இருள் நீக்குபவர். உங்களின் மனதில் இருக்கும் கவலைகள், மனதில் இருக்கும் துயரங்களை நீக்குபவர், மன இருளை நீக்குபவர் கடவுள். இந்த கடவுளை நீங்கள் வணங்கினால், நான் சொல்லும் முறையில் வணங்கினால் அந்த கடவுள் உங்கள் மனதில் இருக்கும் இருளை நீக்கி சந்தோஷத்தை தருவார். இந்த வீடியோவை முழுமையாக கேட்பதன் மூலம் நீங்கள் எப்படி வணங்க வேண்டும், என்ன கடவுளை, ஏன் என்னென்று மன இருளை நீக்கிறார் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மன இருள் நீக்கும் கடவுள் தட்சணாமூர்த்தி, அதாவது குரு. மனோ இருள் நீக்குபவர் குரு பகவான் ஆவார். சரியா? வியாழ பகவான் ஆவார். குரு என்ற சொல்லில் கு என்பதற்கு இருள் என்றும் ரூ என்பதற்கு அறவே நீக்குதல் என்றும் அர்த்தம் உண்டு. சரியா? ரூ என்பதற்கு அறவே நீக்குதல், அறவே நீக்குதல் என்றும் அர்த்தம் உண்டு. அதாவது குரு என்ற சொல்லுக்கு நம்மிடம் உள்ள இருளை அறவே நீக்குபவர் என்பது பொருளாகும். பிருகஸ்பதி வியாழ பகவான் என்கின்ற பெயரிலேயே பெரும்பாலானவர்கள் அறிந்திருப்பார்கள். குரு பகவானுக்கு உரிய திருநாமங்கள் எண்ணற்றவை. தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கே குருவாக விளங்குவாய் என்று ஈசனால் அனுக்கிரகம் செய்யப்பட்டவர் குரு பகவான். இதனால் தேவக்குரு என்கின்ற திருநாமங்களும் இருக்கிறது. குருவின் உபதேசத்தால் இந்திரன் உள்பட அனைத்து தேவர்களும் நன்மை அடைந்ததை குறிக்கின்றன இந்த திருநாமங்கள். தவிர வசீகர பொன்னாடைகளாலும் இளமை தோற்றத்தாலும் காணப்படுவதால் பீதாம்பர் யூவர் என்றும் சிறந்த தலைமைக்கு உதாரணமாக விளங்குவதால் இந்த குரு பகவான் மற்றும் தட்சிணாமூர்த்தி, அதாவது வியாழ பகவான், நவக்கிரகத்தில் இருக்கும் வியாழ பகவான் மற்றும் தட்சிணாமூர்த்தியை சொல்லுகிறார்கள். அமைதி ரூபமாக இருப்பவர் தட்சிணாமூர்த்தி. உங்கள் மனதில் இருக்கும் குழப்பங்கள், மனதில் இருக்கும் இருள் நீங்கி ஒளி பெற, சந்தோஷம் பெருக நீங்கள் வணங்க வேண்டியது தட்சிணாமூர்த்தியைத்தான். எப்படி வணங்க வேண்டும் என்பதை தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்கள் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து
கைரேகையும் ஜோதிடமும் சேனல்
பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள்.
உங்களுக்கு ஏதாவது கைரேகை சம்மந்தமாக கேட்கணுண்டா இந்த வீடியோவுக்கு இல்லை இல்லாட்டி ஆன்மீகம் சம்மந்த வழிபாடுகள் சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் சம்மந்தமாக கேட்கணுமெண்டா வீடியோக்குள்ள ஒட்டு கேள்வி வந்துட்டு எழுதி சோட்டான பதிலாம் கிடைக்கும். வடிவாக விரிவாக நீங்கள் கேட்கணுமெண்டா என் ஃபோன் நம்பரில் கேட்கலாம். ஆனால் அதில் எனக்கு நேரம் இல்லை. அதனால் முன்கூட்டியே காசு கட்டி படிவத்துடன் உங்கள் விவரத்தையும் போட்டு ஒழுங்கான விவரத்தை போட்டு கேட்கணும். ஜாதகம் கேட்குறேன்ட்டா பிரிமான காசு, கைரேகை ஜோதிடம் கேட்குற பிரிமான காசு, வாக்குக்கு பிரிமான காசு. ஆனால் இதில் வாக்கு கேட்குறேன்டா அருள் வாக்கு என்ற vasiragi அருள் வாக்கு சேனல் யூடியூப் சேனலில் கேட்கலாம். வீடியோக்கள் எழுதி ஒரு கேள்வி எழுதி கேட்கலாம். வடிவாக விரிவாக ரகசியமாக கேட்கணும் வேண்டாம். இந்த சேனலில் இந்த நம்பர் மூலம் வந்து நீங்கள் கேட்கலாம். முன்கூட்டியே காசு கட்டி, முன்கூட்டியே காசு கட்டாமல் இந்த நம்பர் மூலம் கேட்குறாக்களுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். நான் சேனலில் இலவசமாகத்தான் பதில் சொல்கிறேன். சரியா? ஜோதிடம் சம்பந்தமாக கேட்குறேன்டா vasiragi அஸ்ட்ராலஜியில் கேட்கணும். இதில் vasiragi ஐயில் கைரேகை ஜோதிடம் மற்றும் சாமுத்திரிக லட்சணம் மற்றும் வழிபாடுகள், உங்களுக்கான பரிகாரங்கள் போன்றவற்றை, உங்கள் பிரச்சனைகள் தீர்வதற்கான பரிகாரங்கள் போன்றவற்றை கேட்கலாம். சரி, வாருங்கள் பார்க்கலாம்.
vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல்.
வசீகர பொன்னாடைகளாலும் இளமை தோட்டத்தாலும் காணப்படுவதால் பீதாம்பர் ஜுவர் என்றும் சிறந்த தலைமைக்கு உதாரணமாக விளங்குவதால் லோக புஷ்பர் திரிகாதீசர் என்றும் குரு பகவானை அழைப்பார்கள். கருணை நிரம்பியவர் என்பதால் தாயக்காரர் என்றும் தாய் போன்றவர் என்றும் அழைக்கின்றனர். குரு பகவான் அவர். இந்த குரு பகவான் இரக்க குணமுடைத்தவர். குரு பகவானையும் தட்சணாமூர்த்தியையும் வியாழக்கிழமையில போய் 9 ரதம் சுத்தி கும்பிட்டு 9 வியாழன் இல்லை, ஒவ்வொரு வியாழனும் நீங்க வணங்கி வந்தால் உங்களின் பிரச்சனைகள் உங்கள் மனதில் இருக்கும் இருள் நீக்குவர் இந்த தட்சணாமூர்த்தியும் குரு பகவானும். குரு பகவானுக்குரிய சோஸ்திரத்தை படித்து குரு பகவானையும் தட்சணாமூர்த்தியையும் வணங்கி வரலாம், அர்ச்சனை செய்யலாம், பூக்கொண்டை கொடுக்கலாம். 9 தரம் தினமும் வியாழக்கிழமையில போய் சனிக்கிழமையில போய் சுத்தி கும்பிடுவது, சிவன் கோயில்லையோ பெருமாள் கோயிலையோ சுத்தி கும்பிட்டு வருவது சிறந்த பலனை கொடுக்கும். விநாயக பெருமான் குலதெய்வ வழிபாடும் செய்தல் வேண்டும். இதுடன் குரு பகவானை வணங்கி வர உங்களின் மன இருள் தீரும். உங்களுக்கு குரு பகவான் கோயிலுக்கு செல்ல முடியாமல் இருக்கின்றோம், தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு செல்ல முடியாமல் இருக்கின்றோம், சிவபெருமான் அருகிலே சிவன் கோயிலுக்கு போய் கும்பிடலாம், பெருமாள் கோயில் அருகில் இருந்து அங்கே போய் குரு பகவானை தட்சிணாமூர்த்தியும் கும்பிடுங்க. அப்படியும் கும்பிட இயலாதவர்கள், வணங்க முடியாதவர்கள், அருகில் கோயில் இல்லை, இல்லாட்டி போக முடியவில்லை என்னாலம்மாண்டா வீட்டை இருந்து கொண்டு வியாழக்கிழமையில விரதம் இருந்து கும்பிடலாம். என்னால் விரதம் இருக்க முடியாதென்றால் அசைவத்தை வைத்து சைவமாக இருந்து சுத்தமாக வீட்டை வைத்திருந்து மனதையும் சுத்தமாக வைத்திருந்து குருவின் சகஸ்ர நாமங்கள், குருவுக்குரிய தேவாரங்களை படித்து குருவை மனதார நினைத்து கும்பிடுங்கள். அத்துடன் தட்சிணாமூர்த்திக்கும் ஒரு தேவாரமோ நாமத்தையோ படித்து அவரையும் வணங்கி வியாழக்கிழமையில் வணங்கி 5 பேருக்கு உங்களால் முடிந்து காசை சேர்த்து 5 பேருக்கு சாப்பிட இல்லாதவருக்கு உணவு கொடுங்க. சொந்த காசுல சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உங்களால் முடிஞ்ச ஆக குறைஞ்சது 5 பேருக்காவது உணவு கொடுத்தால், அதாவது சாப்பிட வழி இல்லாமல் உணவு கொடுத்தால் உங்களின் கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரும்.